இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்று வியாழக்கிழமை. இன்றைய நாள் இனிய நாளாக, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக அமையட்டும். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். பிரியமானவர்களே, இன்றைய நற்செய்தியில ஆண்டவர் தொடர் ஜெபத்திற்கு வலிமை உண்டு, ஆகையால் கேளுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும், தட்டுங்கள் உங்களுக்கு திறக்கப்படும், தேடுங்கள் நீங்கள் கண்டடைவீர்கள் என்று கூறுகிறார். மரியே எரிக் என்பவர் ஜெர்மனி நாட்டை சார்ந்தவர். முதல் உலகப் போரை ஒரு நாவலாக எழுதி ஒரு பதிப்பகத்துக்கு அனுப்பினாராம். அந்த பதிப்பகத்தார் படிக்காமலே அந்த நாவலை திருப்பி அனுப்பிவிட்டார்கள். மரியே எரிக் அதை பார்த்து வேதனைக்குள்ளாகி அத்தனையும் கைப்பிரதிகளாக கையில எழுதிய அந்த பிரதிகளை தீயில இட்டு எரிக்க ஆரம்பித்தார். அவருடைய மனைவி அதை எப்படியோ கைப்பற்றி இன்னொரு பதிப்பகத்துக்கு அனுப்பினாராம். அந்த பதிப்பகத்தார் நாவலாக வெளியிட்டார்கள். அதுதான் லட்சக்கணக்கான பிரதிகள் விற்றாயின. மேற்கு போர் முனையில் நிறைந்த அமைதி என்ற நாவலாம். பிரியமானவர்களே, நிறைய நேரங்களில் நம்முடைய ஜெபம் கேட்கப்படவில்லை, நம்முடைய ஜெபத்திற்கு வலிமை இல்லை, வல்லமை இல்லை என்று தாழ்வு மனப்பான்மையோடு வாழக்கூடாது. வாழ்க்கையில சோர்வும் தளர்வும் அல்லது நம்முடைய வேண்டிய ஜெபங்கள் நடக்காமல் கூட போகலாம். அதற்காக விரக்தி அடையக்கூடாது. ஒரு நாள் ஆண்டவர் தாமதமாக கொடுத்தாலும் தரமானதை கொடுப்பார் என்பதற்கு ஒரு உதாரணம் தான் என்று தன்னுடைய நண்பன் வந்துவிட்டான் என்பதற்காக அவர் தொடர்ந்து அவருடைய நண்பருடைய கதவை தட்டுகிறார், தட்டுகிறார், தட்டுகிறார். தன் நண்பன் என்று பாராமல் அவனுடைய தொந்தரவு தாங்க முடியாமல் எழுந்து அவனுக்கு உதவி செய்கிறார். பிரியமான சகோதர சகோதரிகளே, நண்பர்களாக இருந்தாலும் கூட தொந்தரவு செய்யக்கூடிய காரணத்தினால் அவன் எழுந்து அவனுக்கு வேண்டியதை செய்கிறார். இறைவன் மேலானவர். இறைவன் நம்மை படைத்தவர், நம்மை பராமரிப்பார். கண்டிப்பாக நிச்சயமாக அவருக்கு தெரியும். ஏதோ நீ கேட்பதற்கு முன்பாகவே உன்னுடைய தேவைகள் என்ன என்று விண்ணக தந்தை அறிந்து வைத்திருக்கிறார் என்று ஆண்டவர் கூறுகிறார். அப்படிப்பட்ட தேவன் இந்த நாளில என்ன கேட்டாலும் அதை கொடுப்பேன் என்று வாக்காக கூறுகிறார். இந்த அருமையான இனிமையான நாளில் நாம் கேட்போம், கண்டிப்பாக பெற்றுக்கொள்வோம். தேடுவோம், கண்டிப்பாக கிடைக்கப்பெறும்.
தட்டுவோம், கண்டிப்பாக திறக்கப்படும். ஆனால் எங்கே கேட்கின்றோம், எங்கே தட்டுகிறோம், எங்கே தேடுகிறோம் என்பதுதான் மிக மிக முக்கியமானது. பிரியமான சகோதர சகோதரிகளே, எப்போதுமே பூட்டி கிடக்கக்கூடிய வீட்டை போய் தட்டிக்கிட்டு இருந்தா திறக்குமா? உள்ளர தாப்பா போட்டிருந்தா ஒருவேளை தட்டுனா திறக்கும். வெளியில தாள் போட்டிருந்தா அல்லது பூட்டு போட்டிருந்தா கண்டிப்பாக திறக்காது. எங்கோ ஒரு இடத்தில் துளைத்து விட்டு இன்னொரு இடத்தில் இங்கேதான் வெளிச்சம் இருக்கின்றது, நான் தேடுகிறேன் என்று தேடினால் கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்காது. கேட்பவரிடம் கேட்க வேண்டும், தட்டுகின்ற இடத்தில் தட்ட வேண்டும், தேடுகின்ற இடத்தில் தேட வேண்டும். பிரியமானவர்களே, ஜெபம் என்பது அதுவும் ஒரு தேடலோடு ஜெபிக்கின்ற போது, அல்லது ஒரு உற்சாகத்தோடு சுவாரஸ்யத்தோடு ஜெபிக்கின்ற போது, விறுவிறுப்போடு சுறுசுறுப்போடு ஜெபிக்கின்ற போது, அல்லது தன்னம்பிக்கையோடு ஜெபிக்கின்ற போது அங்கு நிச்சயமாக கண்டிப்பாக எல்லாம் நடக்கும். எல்லாம் நடக்கும் என்றால் அது மிகையாகாது. பிரியமான சகோதர சொல்லே, இந்த அருமையான இனிமையான நாளில் நாமும் கண்டிப்பாக நிச்சயமாக நம்முடைய ஜெபம் ஒருபோதும் தோற்று போகாது. ஜெபம் என்பதை பாசிட்டிவாக நினைப்பதுதான். நீங்கள் பாசிட்டிவாக நினையுங்கள், கண்டிப்பாக ஆண்டவர் அதை கொடுப்பார். நம்முடைய எண்ணம் போலதான் நம்முடைய வாழ்க்கை அமையும். நாம் என்ன நினைக்கின்றோமோ அதுவாகத்தான் மாறுவோம். இணைந்து ஜெபிப்போமா? பரலோக தந்தையே இறைவா, இந்த அருமையான இனிமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிற தகப்பனே. கேளுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும், தட்டுங்கள் உங்களுக்கு திறக்கப்படும், தேடுங்கள் நீங்கள் கண்டடைவீர்கள் என்று சொன்ன தேவனே, உம்மிடம் தொடர்ந்து ஜெபிக்கக்கூடிய வல்லமை பாக்கியத்தை கொடுத்து ஆசீர்வாதத்தால் நிரப்பும்படி, என்னுடைய ஜெபத்திற்கு வல்லமை உண்டு வலிமை உண்டு என்று தன்னம்பிக்கையோடு ஜெபிக்க கிருபை தரும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென்.